மஞ்சள் பாலின் எட்டு அதிரடி நன்மைகள். இன்றும் பல வீடுகளில் குழந்தைகளுக்கோ பெரியவர்களுக்கோ இருமல், சளி என்றாலே உடனே இரவில் படுக்கும் முன் பாலில் மஞ்சள் கலந்து அருந்த கொடுப்பர். அந்த மஞ்சள் பாலின் ஆரோக்கியம் தரும் நன்மைகள் என்ன என்பதை இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ஒன்று. நோயெதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. மஞ்சள் பாலில் உள்ள குர்குமின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்த உதவுகிறது. இரண்டு. உடலில் ஏற்படும் வீக்கங்களையும் காயங்களை ஆற்றும். இது உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கும் காயங்களை ஆற்றும் பண்புகளை கொண்டுள்ளது. மூன்று. செரிமானத்தை மேம்படுத்துகிறது. மஞ்சள் பாலில் உள்ள பொருட்கள் ஜீரண சக்தியை அதிகரித்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. நான்கு. நல்ல தூக்கத்தை கொடுக்கிறது. இதை தூங்குவதற்கு முன் குடிப்பதால் நல்ல தூக்கத்தை பெற வழிவகுக்கிறது. ஐந்து. சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. சரும ஆரோக்கியத்திற்கும் சரும பொலிவிற்கும் இது நன்மை தருகிறது. ஆறு. ஆண்டி ஆக்சிடென்ட் பண்புகள். மஞ்சள் பாலில் ஆண்டி ஆக்சிடென்ட் பண்புகள் நிறைந்துள்ளதால் இது உடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் நச்சுக்களிலிருந்து பாதுகாக்கிறது. ஏழு. எலும்புகளை வலுப்படுத்துகிறது. இதில் உள்ள கால்சியம் எலும்புகளுக்கு வலு சேர்க்கிறது. எட்டு. நோயெதிர்ப்பு சக்தியை மேலும் அதிகரிக்கிறது. மஞ்சளின் நோயெதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் பண்புகள் நோய்க்கிருமிகளுக்கு எதிரான நோயெதிர்ப்பு சக்தியை அதிகரித்து தொற்றுகளற்று ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது. மஞ்சள் பால் தயாரிப்பது எப்படி? வீட்டிலேயே மஞ்சள் பால் தயாரிப்பது எளிது. மேலும் ஒவ்வொருவரின் சுவைக்கும் ரசனைக்கும் ஏற்ப அதை தயாரித்துக் கொள்ளலாம். தேவையான பொருட்கள்: பால் ஒன்று கப், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், கருப்பு மிளகு தூள் கால் டீஸ்பூன், தேன் ஒன்று டீஸ்பூன். தேவைக்கு ஏற்ப தயாரிக்கும் முறை: ஒரு சிறிய பாத்திரத்தில் பாலை மிதமான தீயில் கொதிக்க ஆரம்பிக்கும் வரை சூடாக்கவும். கொதிக்கும் பாலில் மஞ்சள் தூள் மற்றும் கருப்பு மிளகு தூள் சேர்த்து சுமார் ஐந்து நிமிடங்கள் கொதிக்க விடவும். பால் சிறிது ஆறிய பின் வடிகட்டி தேவையான அளவு தேன் கலந்து சூடாக குடிக்கலாம். மசாலா சுவை விரும்புவோர் கொதிக்கும் போது பாலில் இலவங்கப்பட்டை பொடி மற்றும் இஞ்சி சேர்த்து மசாலா மஞ்சள் பால் தயாரிக்கலாம்.